ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சித்தாள் 11இல் ஃபஸ்ட் 5 கொஷின் முன்னாடி வீடியோவில் பாட்டு வைப்போம். இதில் 6லேருந்து 10 வரையும் இருக்க 5 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். படத்தில் எக்ஸ் டிகிரி ஒய் டிகிரியின் மதிப்பு காண்க, கூட்டலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2 டிகிரி, இது 3 டிகிரி கோணம்னா 180 டிகிரி இருக்கும். அப்போ பாருங்கள், 65 டிகிரி கூட்டல் இது என்ன கொடுத்துக்கிறாங்க, எக்ஸ் டிகிரி கூட்டல் Y degree is equal to 180 degree. அப்போது இதுதான் கூட்டலில் தானே கேட்டுக்கிறாங்க, அதனால அது அப்படியே இருக்கட்டும். 65 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வச்சு நான் கழித்தலாக மாறுமா. அப்போ எக்ஸ் டிகிரி கூட்டல் Y degree is equal to 180 degree கழித்தல் 65 டிகிரி. அப்போது 180ல் 65 போச்சுன்னா 115 டிகிரி. அப்போது எக்ஸ் டிகிரி கூட்டல் Y degree is equal to 115 degree. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 115, நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் ஏழாவது கொஷின், படத்தில் டியின் மதிப்புன்னு கேட்குறாங்க. படம் பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்களா. அப்போ டி எங்கே இருக்குது, இங்கே இருக்குதுங்களா? இங்கே இருக்குதுன்னா இது ஒரு வெளிக்கோணம். வெளிக்கோணம்னா உள்ளெதிர் இரு கோணங்களின் கூடுதல் தான் வெளிக்கோணம். அப்போது டி is equal to இதுக்கு உள்ளெதிர் எதிர்கோணங்கள் இதுதானே, ஏவும் சி. அப்போது ஏ கூட்டல் சின்னு வரும். அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் சி, மூணாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட படத்திற்கு பொருந்தாத கூற்றை கண்டுபிடி. எது பொருந்தலைன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட்டுன்னு சொல்கிறாங்க. இது எக்ஸ் வெளிக்கோணம்னா இதில் பி கூட்டல் சின்னு வரும், ஒய்னா ஏ கூட்டல் சின்னு வரும், ஜெட்டுனா சி கூட்டல் ஜெட்டுனா பி கூட்டல் ஏன்னு வரும். அப்போ 2 ஏ வரும், 2 பி வரும், 2 சி வரும். அதனால் அவங்க 2 வெளியேற்றுட்டு ஏ கூட்டல் பி கூட்டல் சின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது சரிதான். அதுக்கப்புறம் பி கூட்டல் சி பாருங்கள், பியும் சியோ கூட்டினீங்கன்னா எக்ஸ், இது வெளிக்கோணம்னா இது 2 கோணம் எதிரே உள்ள கோணம் தானே, அப்போ இதுவும் கரெக்டாக தான் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏ கூட்டல் B is equal to Z, Z வந்து வெளிக்கோணம், இதுக்கு எதிரே உள்ள கோணங்கள் ஏவும் பியும், அப்போ இதுவும் கரெக்டாக தான் கொடுத்துக்கிறேன். மறுபடியும் பாருங்கள், ஏ கூட்டல் B is equal to Y, Y இங்கே இருக்குதுங்களா, இதுக்கு வந்து ஏவும் சி தான் வரும். ஆனால் அவங்க ஏபி சொல்லியிருக்கறனால இந்த இணை தான் தவறு. அப்போது இதுக்கு நாலாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் வெளிக்கோணம் 100 டிகிரி மற்றும் அக்கோணம் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம் எனில் மூன்றாவது கோணத்தின் அளவானது. அப்போது வெளிக்கோணம் இது 100 டிகிரின்னு சொல்கிறாங்க, உள்ளெதிர் இரு கோணங்களின் கூடுதல் கூட 100 தான் வரும். அப்போது மூன்றாவது கோணம்னா 180லேருந்து நீங்கள் 100 கழிச்சிடணும். அப்போது 180லேருந்து 100 நீங்கள் கழிச்சிங்கன்னா என்ன வருது, 80 டிகிரி. அப்போது இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 80 டிகிரி, மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் 10வது கொஷின், முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் டிஇஎஃப் எனில் ஒத்த பக்கங்கள். நம்ம பக்கங்களை எழுதணும். அப்போது முக்கோணம் ஏபிசினா இது ஏன்னு வச்சுக்கோங்க, இது பி, இது சி. இந்த மாதிரி படம் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் இது டி, இது இ, இது எஃப். அப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் சமமாக இருக்கும். அடுத்தது இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் சமமாக இருக்கும். அடுத்தது இந்த பக்கம் சமமாக இருக்கும். அப்போது ஏபிக்கு என்னது டிஇ, அப்போது ஏபிக்கு டிஇ. அதுக்கப்புறம் பாருங்கள் பிசிக்கு இஎஃப், பிசிக்கு இஎஃப், அதுக்கப்புறம் ஏசிக்கு டிஎஃப்னு வருதுங்களா. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனில் தான் அந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க மூணு பக்கமே. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அது தவறு. ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.